ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham channel கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை ஓடும் நீரோடை தேடும் மான் போல, அத்தியாயம் 2. பரிவர்த்தனி சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்து, வாங்கப்பா சாப்பிடலாம் என்றாள். ம் வரேம்மா, இந்த சுகரு வேற கூடிக்கிட்டே போகுது என்றவர் மகளுடன் அமர்ந்து சாப்பிட்டார். என்ன பரிதி, படிப்பு முடிஞ்சிருச்சு, பாஸ் ஆகிடுவாய்தானே என்று அப்பா கேட்க அவரை முறைத்தவள், என்னப்பா உங்கள் பெரிய மக மாதிரி கிண்டல் அடிக்கிறீங்களா என்று கேட்க, சேச்சே இல்லைம்மா, உன் வரலாறு அப்படி என்றார். போங்கப்பா, ஏதோ 2 பேப்பரில் அரியர் விழுந்தா எப்பவுமே அரியர் தானா என்றாள். சரிவிடு, அப்புறம் மேலே பிஜி படிக்கிறியா என்று அவர் கேட்டதுதான் தாமதம். போங்கப்பா, இன்னும் எத்தனை வருஷம் படிச்சுக்கிட்டே போகிறது, படித்தது போதும். அப்போ வேலைக்கு போறியா? என்ன கிண்டலாப்பா, என் படிப்புக்கு வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் அரசு வேலைக்கு தேர்வு எழுத போகிறேன், அதுக்கு நான் படிக்கணும் என்றாள். ரொம்ப நல்லது, அரசாங்க வேலைக்கு நீ முயற்சி பண்ணு, கிடைக்கும் வரை விடாமல் முயற்சி பண்ணு. ஏன்னா இப்போ உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. பவினா இன்னும் கல்யாணத்துக்கு ஓகே சொல்லலை. அவள் ஆஃபீஸில் இருந்து வெளிநாடுக்கு அனுப்புவாங்க என்று அந்த வாய்ப்புக்காக காத்திருக்கிறா. இப்போ போய் நீ கல்யாணம் பண்ணிக்க என்று சொல்ல பயமாக இருக்கு. டென்ஷன் ஆகிடுவா. டென்ஷனானா நம்மளை படுத்தி எடுத்துருவா. அதுதான் யோசனையாக இருக்குது. அதே சமயம் உங்கள் 2 பேரையும் சொந்த ஊரில் உள்ள மாப்பிள்ளையாக பார்த்து கட்டலாம்னு நினைக்கிறேம்மா. என்னது சொந்த ஊரா? என்னப்பா பவினா குணம் தெரிஞ்சும் சொந்த ஊருன்னு சொல்கிறீங்க? இல்லைம்மா, எத்தனையோ பசங்க ஊரில் இருந்து இங்கே வந்து நல்ல வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு நல்ல பையனா நம்ம பவினாவின் படிப்பு அழகுக்கு தகுந்த மாதிரி அவளை மாதிரி ஐடியில் வேலை பார்க்குற பையனாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன் என்றார். ஓகே, ஆனால் பவினா கிட்ட கேட்காம நீங்களா எந்த முடிவும் எடுக்காதீங்க என்றாள். ஆமாம்மா, கல்யாணம் என்பது சாதாரண விஷயமில்லை. உடனே எதுவும் நடக்காது. இத்தனை வருடம் ஊர் பக்கம் எந்த ஒட்டும் உறவும் இல்லாமல் இருந்தாச்சு. இனியும் அப்படி இருக்கக்கூடாது. நான் தான் அப்போ புரியாமல் சொந்த ஊரில் இருந்த பழைய ஓட்டு வீட்டை பராமரிக்காமல் விட்டுட்டேன். இப்போ அந்த வீடு இடிஞ்சு போச்சு. என் அண்ணனும் இந்த பக்கம் வரவே இல்லை. அதனால் நாம் தனியாக போயிட்டோம். சொந்தக்காரங்க கூட எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நான் சொந்த ஊருக்கு பக்கத்தில் வேலை பார்த்தபோது பேசி பழகிய நண்பர் ஒருத்தர் கூட இப்போ வரை தொடர்பில் இருக்கேன். எப்போதாவது பேசுவோம். தீபாவளி, பொங்கல், புத்தாண்டு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வோம். அவர் மூலம்தான் பவினாவிற்கு மாப்பிள்ளை தேடணும் என்றார்.
என்னமோ செய்யுங்கப்பா, என்னை ஆள விடுங்க என்ற பரிவர்த்தனை வீட்டு வேலை செய்து முடித்துவிட்டு தனக்கு பிடித்த எழுத்தாளரின் ஆடியோ நாவலை கேட்க போய்விட்டாள். ஆமாம், எப்போதெல்லாம் புத்தக வடிவில் நாவல்கள் வருவது வெகுவாக குறைந்து விட்டது. அதைவிட அதிகமாக ஆடியோ நாவல்கள் தான் வருகின்றது. அன்று மாலை வீட்டிற்கு வந்த பவினா மிகவும் கோபமாக இருந்தாள். என்னம்மா, என்ன ஆச்சு என்று அப்பா கேட்டதுதான் தாமதம். அப்பளமாய் பொரிந்து கொட்டினாள். நான் எவ்வளவு ஆவலா இந்த ஆன்சைட்டை எதிர்பார்த்து காத்திருந்தேன், எல்லாம் வீணா போச்சுப்பா என்று பொறுமினாள். அப்பாவும் தங்கையும் அமைதியாக அமர்ந்து அவள் திட்டுவதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். குறுக்கே பேசினால் அந்த கோபம் அவர்கள் மேல் பாயும். அதே சமயம் வாயே திறக்காமல் இருந்தால் என்ன, ரெண்டு பேரும் இப்படி கல்லு மாதிரி இருந்தால் என்ன அர்த்தம்? நான் சொன்னதை கேட்குறீங்களா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும் என்று எரிந்து விழுவாள். இதனால் இடையிடையே ஏதாவது ஒத்து ஊத வேண்டும். அன்றும் அப்படித்தான் செய்து கொண்டு இருந்தார்கள். அந்த பரத் அவன்தான் ரொம்ப நல்லா ப்ராஜெக்ட் பண்ணுறானாம், அதனால் 6 மாதம் கழித்து அவனைத்தான் வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறாங்களாம். சரி விடுமா, கண்டிப்பாக உன்னை அனுப்புவாங்க. அனுப்புவாங்க, ஆனால் 2-3 வருஷம் ஆகும். என்னது 2-3 வருஷமா? ஆமாப்பா, எனக்கு முன்னாடி சீனியர்கள் 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் இப்போ நாங்கள் போக முடியாது, வேறு யாரையாவது அனுப்புங்க, நாங்கள் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் போகிறோம் அப்படின்னு சொன்னதால தான் கம்பெனி என்னையும் பரத்தையும் முதல்ல செலக்ட் பண்ணினாங்க. முதலில் பரத் நான் போகிறது கஷ்டம் அப்படின்னு சொன்னதால தான் எனக்கு வாய்ப்பு வந்தது. இப்போ என்னடா என்றால் சில ப்ராஜெக்ட் அவன் ரொம்ப நல்லா பண்ணினதால் கிளைண்ட் அவனைத்தான் அனுப்ப சொல்கிறாங்க, அதுதான் அவன் போகிறான். அப்புறம் வர்ற வாய்ப்பு சீனியர்களுக்கு போய்விடும். எனக்கு வர 3 வருஷமாவது ஆகும். என்னோட கனவு கோட்டையை மூடிட்டு அணுங்கப்பா என்று திட்டினாள். 3 நாட்கள் அப்செட்டாக இருந்தாள். அதன் பிறகு நார்மலாகி விட்டாள். மகளின் மனநிலை சரியாகும் வரை காத்திருந்த தியாகு மெதுவாக அன்று பேச்செடுத்தார். பாப்பா, உனக்கு இப்போவே 24 வயசாயிடுச்சு. இனிமேல் உனக்கு வெளிநாடு போகிற வாய்ப்பு வர 3 வருஷம் ஆகும். ஆனால் அப்போ உனக்கு 27 வயசாயிடும். அதன் பிறகு நீ ஒரு 2 வருஷம் அங்கே இருந்துட்டு வரும்போது 29-30 வயசு வந்துடும். அதுக்கு பிறகு உனக்கு திருமணம் பண்ணி அதுக்கு பிறகு பரிதிக்கு திருமணம் பண்ணணும். 2 பேருக்குமே வயசு கூடி போயிடும். எனக்கும் வயசாகுது, உடல்நிலையும் நல்லா இருக்கணும். அதனால் உனக்கு மாப்பிள்ளை பார்க்கிறேன், கல்யாணம் பண்ணிக்க. அதன் பிறகு நீ வெளிநாடு போகலாம். உனக்கு ஏற்ற மாதிரி உன் படிப்பு உள்ள மாப்பிள்ளையா பார்க்கிறேன் என்று சொல்ல பவினா விழித்தாள். என்னம்மா, நீதானே சொன்னாய் நான் வெளிநாடு போய் வந்த பிறகுதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு. அதனால தான் உனக்கு திருமணம் பேச முடியாமல் இருந்தேன். இப்பத்தான் 3 வருடத்திற்கு எந்த சிக்கலும் இல்லையே, உனக்கு திருமணம் செய்து விடலாம் என்றார். இப்போது தலையை சொரிந்தது பவினாதான்.
அவளுக்கு இப்ப திருமணம் பண்ற எண்ணமே இல்லை. அதனால் அதை தள்ளி போடத்தான் இப்படி வெளிநாட்டு வாய்ப்பை சொன்னாள். இப்ப அப்பா திருமணம் என்றதும், எனக்கு மட்டும் என்ன திருமணம் பண்ண ஆசை இல்லையா என்ன? இருந்து என்ன பண்ண, கிரீன் சிக்னல் கிடைக்கலையே என்று நொந்து கொண்டாள். இதோ பாரு பவினா, உனக்கு செய்யாம பரிதிக்கு செய்யக்கூடாதுன்னு தான் நான் உன் பதிலுக்காக காத்திருக்கிறேன். இல்லைன்னா இப்பவே பரிதிக்கு திருமணம் பேசி முடித்து விடுவேன். அவள் படிப்பை முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கிறா. நல்லா யோசி. ஆனால் பாசிட்டிவான பதில்தான் எனக்கு வேணும். உனக்கு பிடிச்சாதான் கல்யாணம். எல்லாம் எல்லாம் கூடி வரவே வருஷ கணக்காகும். உங்களுக்கு என்ன அம்மாவா இருக்கா பார்த்து பார்த்து செய்ய? நான் தானேமா செய்யணும். எனக்கு கால்கை நல்லா இருக்கும் போதே உங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்து கண்குளிர பார்க்கணும் என்றார் தியாகு. பவினா தடுமாறி போனாள். அப்பா இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது ரொம்ப அபூர்வம். பொதுவாகவே பெரிய மகள் என்றால் அவருக்கு கொள்ளை பிரியம். அதுவும் தாய் இல்லாமல் போன பிறகு இன்னும் பாசத்தை கொட்டினார். இரண்டாவது மனைவி சாரதாவும் அப்படித்தான். பவினாவை தன் சொந்த மகளாகத்தான் நினைத்து வளர்த்தார். பாசம் காட்டினார். அந்த வீட்டில் பவினா வைத்ததுதான் சட்டம். அவள் பேச்சுக்கு தலையாட்டும் பொம்மைகள் தான் அம்மாவும் அப்பாவும். பவினாவிற்கு சாரதா தன் சொந்த அம்மா இல்லை என்று தெரிந்த பிறகும் பெரிதாக எதையும் அலட்டிக்கலை அவள். ஏனென்றால் அன்பு, பாசம், பரிவு எல்லாம் அந்த அம்மாவிடம் கிடைக்கும்போது உயிரோடு இல்லாதவரை நினைத்து ஏன் ஏங்க வேண்டும் என்று அசட்டையாக இருந்து விட்டாள். பரிவர்த்தினி சின்ன பெண்ணாக இருந்தாலும் பெரியம்மா எப்படி இருப்பாங்க, போட்டோ இருக்கா காட்டுங்கப்பா என்றாள். பவினா தாயின் போட்டோவை பார்த்துவிட்டு, நான் உங்களை மாதிரி தான்ப்பா, பரிதியும் என்ன மாதிரி தான் என்றாள். உண்மைதான், தியாகுவின் இரண்டு பெண்களும் அப்பாவை போலத்தான். அதனால இருவரும் அக்கா தங்கை என்றால் சந்தேகமே வராது. ஆனால் வேற வேற தாய்க்கு பிறந்தவர்கள் என்றால் கூட நம்ப மாட்டார்கள். தன் தாயை பற்றி அப்பாவிடம் பெரிதாக அவள் கேட்டதே இல்லை. ஆனால் பரிவர்த்தினி கேட்டபோது தியாகு பெரிதாக எதுவும் சொல்ல மாட்டார். இப்ப என்ன பண்றது அப்பா? அப்பா இந்த அளவு பேசும்போது இப்ப எனக்கு கல்யாணம் வேண்டாம் என்று அப்பாவின் மனதை வருத்தப்படுத்த அவளுக்கு இஷ்டம் இல்லை. எனவே அதுதான் திருமண பேச்சை இப்ப தொடங்கினாலும் முடிய வருட கணக்காகும் என்கிறாரே அப்பா. அப்புறம் என்ன, தலையை ஆட்டி வைப்போம், மாப்பிள்ளை பார்க்கட்டும், பிடிக்கலை பிடிக்கலை என்று தள்ளி போடுவோம் என்று பிளான் பண்ணிய பவினா, உங்க இஷ்டம் போல மாப்பிள்ளை பாருங்க என்றாள். அவ்வளவுதான். தியாகுவிற்கு தன் காதில் விழுந்த வார்த்தைகளை நம்பவே கஷ்டமாக இருந்தது. என்னடாமா சொல்ற, நிஜமாவா என்றார். என்னப்பா?
இது என்னப்பா இது, உங்க முன்னாடி தானே சொன்னேன். ஆமா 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 என்று அசடு வழிந்தார் தியாகு. ரொம்ப சந்தோஷம்மா, உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. பாவம் உன் அம்மா சாரதா, அவளுக்கும் அந்த ஆசை இருந்தது. உனக்கு கல்யாணம் பண்ணணும், உன் பிள்ளைகளை தூக்கி வளர்க்கணும் என்று ரொம்ப ஆசைப்பட்டா. விமலா எப்படி உன்னை பொத்தி பொத்தி வளர்த்தாலோ அப்படித்தான் சாரதாவும் உன்னை வளர்த்தாள். பரிவர்த்தனி அவளுக்கு இரண்டாம் பட்சம்தான், உன்மேலதான் உயிராக இருந்தாள். கடைசியா அவள் இறந்தபோது கூட இந்த எண்ணம்தான். என்ன பண்றது, உன் அம்மாக்களுக்கு கிடைக்காத கொடுப்பினை எனக்கு கிடைச்சிருக்கு, எனக்கு இந்த சந்தோஷம் போதுமா என்று அப்பா உணர்ச்சி வசப்பட்டு பேசும்போது, அப்பா இது என்ன பேச்சு, விடுங்க என்று பேச்சை மாற்றினாள். வேற என்ன, அவளுக்கு வந்த குற்ற உணர்வுதான். எப்போதும் எதையும் வெளிப்படையா பட்பட்டென்று பேசும் குணம் கொண்டவள் பவினா. இப்போது தந்தையை ஏமாற்றுகிறேனோ என்ற எண்ணம் வந்ததால் தான் இந்த குற்ற உணர்வு. அப்பா எத்தனை மாப்பிள்ளை பார்த்தாலும் அவள் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளவே மாட்டாள். பிடிக்கலை என்றுதான் சொல்லப்போகிறாள். ஒருவேளை அவள் நினைத்தது நடந்தால் அப்பாவிடம் சொல்லி சந்தோஷமாக திருமணம் செய்து கொள்வாள். கூடிய சீக்கிரம் அப்படி ஒரு சூழ்நிலை வரவேண்டும் கடவுளே என்று பவினா வேண்டிக் கொண்டாள். இது தெரியாத தியாகு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். அப்பாவை பார்க்க பரிதிக்குத்தான் பாவமாக இருந்தது. ஏனென்றால் இப்படியெல்லாம் எதற்கும் உடனே சம்மதம் சொல்லும் ஆள் இல்லை பவினா. அவளுக்காக இது வேண்டும் என்று நினைத்தால்தான் எதையும் செய்வாள். அம்மா சொன்னார் அப்பா சொன்னார் என்று கேட்கும் ரகம் இல்லை பவினா. அக்காவின் மனநிலை பிளான் இரண்டும் தங்கைக்கு புரிந்தது. புரிந்து என்ன பண்ண, வாயை கூட திறக்க முடியாது. திறந்து அப்பா கிட்ட சொன்னா மட்டும் என்ன நடக்கப் போகுது? அப்பாவை ஒரே அதட்டில் உட்கார வைத்து விடுவாள் அக்கா. பாவம் அப்பாதான் மனசு வருத்தப்படுவார். திருமணம் செய்து கொள்ளணும் என்று அக்காவிற்கு தோன்றி இருந்தால் இந்நேரம் அவளே, அப்பா எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை தான் வேண்டும், பாருங்க கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று நேரடியாக சொல்லியிருப்பாள். அவள் சொல்லலை. இப்ப அப்பாவை சமாதானப்படுத்த இந்த சம்மதம் என்று அவளுக்கு புரிந்தது.